தியான தலைப்பு: ஓய்வு அவசியம். மிகுந்த கலை நுட்பத்துடன் மண்பாண்டங்களை செய்யும் குயவன் ஒருவர் தன் நண்பரிடம் இவ்வாறு கூறினார். நான் எவ்வகையான பாண்டத்தை செய்ய போகிறேன் என்பது நான் எவ்வளவு களைப்பாக இருக்கிறேன் அல்லது ஓய்வு எடுத்திருக்கிறேன் என்பதை பொறுத்தே அமையும். நான் மிகுந்த பணி சுமையினால் அதிகமாக களைப்படைந்திருந்தால் மிகவும் கலை நுட்பத்துடன் செய்யப்பட வேண்டிய மண் பாண்டங்களை செய்ய மாட்டேன். மிகவும் சாதாரணமான மண் பாண்டங்களை மட்டுமே செய்வேன். ஏனெனில் மிகுந்த களைப்போடு நான் இருக்கும்போது மிகவும் நுட்பமாக அழகாக என்னால் யோசித்து செய்ய இயலாது. ஆனால் நான் போதிய ஓய்வு எடுத்து என் சரீரமும் மனமும் புத்துணர்ச்சியோடு இருக்கும்போது மிகுந்த வேலைப்பாட்டுடன் கூடிய பாத்திரங்களை நுட்பமாக செய்ய ஆரம்பிப்பேன் என்றார். மனிதர்களாகிய நமக்கு நம் வேலைகளை திறமையாக செய்ய ஓய்வு மிகவும் அவசியம். இடைவேளை இல்லாமல் நாம் தொடர்ச்சியாக வேலை செய்யும்போது நம்முடைய வேலை தரமானதாக இருக்காது. டிரைவர் ஒருவர் தூங்காமல் வாகனம் ஓட்டிக்கொண்டே இருந்தால் பெரிய விபத்தை ஏற்படுத்தி விடுவார். ஓய்வு என்பது தேவையற்றது என்றோ சோம்பேறித்தனத்தின் அடையாளம் என்றோ நாம் நினைக்கக்கூடாது. தேவன் மனிதர்களுக்கு ஆறு நாள் வேலைக்கு பின்பு ஒரு நாள் ஓய்வு என்பதை ஆலோசனையாக சொல்லாமல் கட்டளையாகவே கொடுத்துள்ளார். அந்த நாளில் நாம் போதுமான ஓய்வெடுப்பதும் குடும்பத்தோடு தேவனுடைய ஆலயத்துக்கு செல்வதும் நம் சரீரத்திற்கும் ஆவி ஆத்துமாவிற்கும் மிகப்பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கும். இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திலே இருந்தபோது ஊழியத்தின் நிமித்தம் மிகவும் களைப்படைந்தவராய் இருந்தார். அந்த நேரம் அவர்கள் படகிலே பிரயாணம் மேற்கொள்ள வேண்டியதிருந்தது. அந்த பிரயாண நேரத்தை இயேசு கிறிஸ்து ஓய்வெடுக்க பயன்படுத்தி கொண்டார். படகிலே தலையணை வைத்து நித்திரையாய் இருந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தேவன் ஆறு நாளைக்குள்ளே சர்வத்தையும் சிருஷ்டித்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். சரிவர நாம் தூங்கவில்லையானால் பலவித உடல் நலக்கேடும் மனநலக்கேடும் ஏற்படும். ஆகவே தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறபடி நாம் ஓய்வெடுக்க வேண்டும். அந்த நாளில் நாம் நம் தேவனை தேட வேண்டும். அவரில் மன மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அப்பொழுது ஆறு நாளைக்கு வேலை செய்வதற்கான பலனை தேவன் நமக்கு தருவார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கர்த்தர் தாமே இந்த தியான பகுதியை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.